உலகினையே இயங்க வைக்கும் அன்பென்னும் உயிரின் ஆதாரமாக செயல்பட்டு வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை நாம் இந்த தளம் மூலமாக தொடராக வழங்கி வருகிறோம். ஏறக்குறைய 20,000 பாடல்களால் அமைந்த அந்த செல்வராமாயண காவியத்தில் இருந்து கடந்த பகுதிகளில் 212வது பாடல் வரை நாம் வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 213வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மணவினை காலம். திருமண நாளானது மணமக்களை நேரில் கண்டு வாழ்த்துதல். பாடல் எண் 213. நல்ல நாளும் மலர்ந்து இணை நான்கினை நேர் கண்டதுவே, வெல்லு மன நெஞ்சமாகி வென்றிதயம் உண்டதுவே, வல்லமைகொள் அன்றிலை போல் வாழ்த்து நெஞ்ச பண் எனவே, இல்லறமும் இன்பமும் போல் இணைந்து வாழ்க என்றதுவே. இதுவே அந்த 213வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நல்ல நாளும் மலர்ந்து இணை நான்கினை நேர் கண்டதுவே என்ற முதல் வரிக்கான விளக்கம். Raman, சீதை மற்றும் ராம சகோதரர் மூவர், சீதையின் சகோதரியர் மூவர் ஆகிய நான்கு இணைகளான அவர்களின் திருமண நாளானது காலையில் கதிரவ ஒளியினால் மலரும் மலர் போலவே கதிரவன் வருகை செய்ததும் புலர்ந்து மலர்ந்தது. அவ்வாறு மலர்ந்து தோன்றிய அந்த நாள் அந்த திருமணத்திற்கு தயாராக இருந்த அந்த நான்கு இணைகளையும் தன் கண்ணால் நேரில் கண்டது. வெல்லும் மன நெஞ்சமாகி வென்று இதயம் உண்டதுவே என்ற இரண்டாவது வரிக்கான விளக்கம். அவர்களை தன் கண்ணால் கண்டுகொண்ட அந்த நாளானது இன்ப பெருக்கினால் மனம் வீசும் இன்ப நெஞ்சமாய் ஆகி போனது. அவ்வாறு மனம் வீசும் இன்ப நெஞ்சம் கொண்ட நாளாக ஆகி போன காரணத்தால் அந்த நாளானது அங்கிருந்த இதயங்கள் யாவையும் வென்று அந்த இதயங்களின் உள்ளே புகுந்து இதய பரப்பெங்கும் வியாபித்து தன்னை அங்கே நிலைநிறுத்தி கொண்டது. வல்லமைகொள் அன்றிலை போல் வாழ்த்து நெஞ்ச பண் எனவே என்ற மூன்றாவது வரிக்கான விளக்கம். நிலையான உறுதிமிக்க காதலை கொண்ட வல்லமையை பெற்ற காரணத்தால் ஒரு கண நேர பிரிவினை கூட தாங்கிக் கொள்ள முடியாத அன்றில் பறவைகள் தாம் கொண்ட தூய உறுதியான காதலினால் அங்கிருந்த மணமக்களாகிய நான்கு இணைகள் கொண்ட 8 பேரையும் வாழ்த்தும் நெஞ்சத்தின் தூய காதலால் எழுப்பும் இசை பாட்டு போலவே இல்லறமும் இன்பமும் போல் இணைந்து வாழ்க என்றதுவே. அந்த நல்ல மணநாளும் அவர்களை வாழ்த்தும் விதமாக இல்லறம் என்னும் திருமண பந்தமும் அந்த இல்லறம் தரும் இன்பமும் எவ்வாறு ஒன்றுக்கொன்று பிரிக்க முடியாத அளவில் ஒன்றாக இணைந்து செயல்படுகிறதோ அதுபோல அவர்களும் அன்பினால் இணைந்து வாழ வேண்டும் என்று அந்த திருமண நாள் அவர்களை வாழ்த்தியது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 214வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.